ஆஸ்ரம் பள்ளி மாணவர்கள் சாதனை. தேசிய அளவிலான ஏரோஸ்கோட்டோபால் போட்டியில் பதக்கம் வென்று கோவைபுதூர் ஆஸ்ரம் பள்ளி மாணவர்கள் சாதனை. மகாராஷ்டிரா மாநிலத்தில் 8ஆம் ஆண்டு தேசிய அளவிலான ஏரோஸ்கோட்டோபால் சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த ஜனவரி 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் நடைபெற்றது. இதில் மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, ராஜஸ்தான், கேரளா, குஜராத் என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் கலந்து கொண்டன. இதில் தமிழ்நாடு அணி சார்பாக கோவை மாவட்டம் கோவைப்புதூர் ஆஸ்ரம் பள்ளியில் பயிலும் மாணவர்களான அலிப்ஷா, ஜெய்ஷ்ணு ஆகிய இரு மாணவர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். இந்நிலையில் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆண்கள், பெண்கள் பிரிவு என மொத்தம் 6 பிரிவுகளில் தமிழ்நாடு ஸ்கேட்டிங் அணியினர் முதலிடம் பிடித்து தங்கப் பதக்கங்களை பெற்றுள்ளனர். இதில் கோவையைச் சேர்ந்த அலிப்ஷா மற்றும் ஜெய்ஷ்ணு ஆகியோர் இடம் பிடித்து கோவைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். கோவை திரும்பிய மாணவர்களுக்கு ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளி சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஆஸ்ரம் பள்ளியின் தலைவர் தேவேந்திரன் மற்றும் நிர்வாகி உதயேந்திரன், பயிற்சியாளர் அபுதாகிர் மற்றும் பெற்றோர்கள் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
My name is Jaishnu. I'm studying 8th standard in Ashram Matric Higher Secondary School. Last 4-5 இயர்ஸாக நாங்கள் ஸ்கேட்டிங்கில் இருக்கோம். இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் ஜெயிச்சிருக்கோம். இப்போது 27, 28, 29, 30 வந்துட்டு மகாராஷ்டிராவில் மும்பையில் வந்துட்டு மேட்ச் நடந்துச்சு. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு, செகண்ட் ராஜஸ்தான், தேர்டு குஜராத். அதில் வந்துட்டு சப் ஜூனியர் டீமில் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு, சீனியர் டீமில் வந்துட்டு அலிஷானா ஃபஸ்ட்டு. அப்புறம் இதுக்கு ஹெல்ப்பாக சப்போர்ட் பண்ண Ashram Matric Higher Secondary School correspondent sir, அப்புறம் தேவேந்திரன் சார், உதயேந்திரன் சார், அப்புறம் பிரின்ஸிபல் மேம் சரண்யா மேம், அப்புறம் பேரண்ட்ஸ், அப்புறம் ஸ்கேட்டிங் மாஸ்டர் அபு சார், அப்புறம் ஏரோ ஸ்கேட்டபால் மாவட்ட தலைவர் ராகேஷ் சார், அப்புறம் மாவட்ட செயலாளர் பிரவீன் சார், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பேரண்ட்ஸ், இவங்க எல்லாத்துக்கும் thanks.
அடுத்த லெவலுக்கு போகிறது.
நெக்ஸ்ட் லெவல் வந்துட்டு ஏஷியன் லெவலில் செலக்ட் ஆகிருக்கோம். கம்மிங் சாட்டர்டே வந்துட்டு திருச்சியில் வந்துட்டு Cholan book of the record வந்துட்டு எங்களை என்கரேஜ் பண்ணிவிட்டு டிஎஸ்பி சார்பாக, திருச்சி டிஎஸ்பி சார்பாக எங்களுக்கு அவார்டு தராங்க. சாதனையாளர் விருது.
வணக்கம், என் பேர் அலிப்ஷா. நான் வந்துட்டு ஆஸ்ரம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 9th standard படிச்சுட்டு இருக்கேன். 8th national aero ஸ்கேட்டோ பால் மேட்ச் வந்துட்டு மகாராஷ்டிரா மும்பையில் மும்பை மகாராஷ்டிராவில் நடந்துச்சு. இங்கேருந்து நான் கோயம்புத்தூர்லேருந்து ஆஷ்ரம் ஸ்கூல்லேருந்து நானும் ஜெய்ஷ்ணு 8th standard நாங்கள் 2 பேரும் போயிருந்தோம். ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக 70க்கும் மேற்பட்டவங்க வந்திருந்தாங்க. வந்து எல்லா கேட்டகரியிலையுமே தமிழ்நாடு தான் ஜெயிச்சிச்சு.
சீனியர் டீமில் நானும் சப் ஜூனியர் டீமில் ஜெயிஷ்ணுவும் ஜெயிச்சிருக்கோம். நாங்கள் எல்லாருமே கோல்டு தான் ஜெயிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த கோச்சஸ், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் மற்றும் என்ன ஹெல்ப் பண்ண ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாத்துக்குமே thanks. நன்றி.
பள்ளி குழந்தைகள் வெளி மாநிலங்களில் சென்று போட்டிகளில் வெற்றி பெற்று வந்தமைக்கு எங்கள் பள்ளி சார்பாகவும் அனைத்து பெற்றோர்கள் சார்பாகவும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கிறேன்.